மாமா மரத்துல இரு மாமாமே. இருந்தாலும் சொல்றப்ப ரெண்டு இலை.
எதுக்குடா நான் கேட்கறேன்?
ஏய் கடைசி டைலாக் வருது.
டீ வாங்கி தரேன், டீ வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க.
சரி காப்பி வேண்டாம் இருங்க. அப்ப வந்து நீங்க அவசரம் தான் பிடிக்க அடிக்கூடாது. அடிக்கிறதுக்கே வரல.
ஏய், அடி அடிக்கிற சீன் வருது, அடிக்கிற சீன் வருது.
சும்மா ரெண்டு. ஏய் இங்க வா, இங்க வா, காட்டு.
ஆறு வாட்டி அடிச்சிருக்கான் மாப்ள.
ஆறு வாட்டி அடிக்கிறாரு, காட்டு, அதை காட்டு.
நான் ஒரு மூணு வாட்டியாச்சும் அடிப்பேன். எத்தனை வாட்டிடா
வேட்டி பிடிப்பானா? ஒரு அடி அடிச்சு தள்ளிடுவான்.
இல்ல இல்ல, நாங்க ஆறு வாட்டி அடிப்போம். உன்னை அடிக்கணும் பாவம் மட்டும் அடிச்சுதான்
நாங்க அடிப்போம்.
இல்ல
தீருவோம், அடிச்சுதான் தீருவோம்.
எனக்கு அடிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆ
இங்க மூணு வச்சு அடி.
ஓகே, இங்க வா,
ஆஹா, நான் உடனே தான் அடிப்பேன்.
அவன் போய் காப்பி ஆண்டுறேன் கடைசியில.
இங்க வா. ஒரே டேக்ல ஒரே டேக்ல எடுத்துருவோம், சரியா?
ஆ ஓகே, இந்த வாட்டி சிரிக்க மாட்டேன்.
மகனே கடைசியில என்ன அடிச்சு அடி வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பாக்கணும்டா. இல்ல நான் போய் காப்பி வாங்கிட்டு வந்துட்டு போவேன்.
ஏய் மதே, நீ எடுக்கிறப்ப என்ன எடுத்துட்டு வரா, அவங்க எடுத்த மாதிரி கவர் பண்ணிக்க, சரியா?
ஆ
மேடம், நீ வெளியே வந்துரு.
Zero to seven eight. Okay, நீ எடுக்கிறப்ப நீ எடுக்கிறப்ப அவங்க இந்த மட்டும் கவர் பண்ணுவா, ஓகேவா?
அதான் அப்ப நீ போய் மதன் இருக்கியா? நீ போய் மதன் கட்டினா
ஒன் டூ
சரியா? ஆமா
ஏ படக்கணும் படக்கணும். ஏய் கௌரவ, ஏய் நான் இதுக்கு மேல வந்து அதில் நான் தெரியும்டா.
ஷூட்டிங் நடக்குது.
இல்ல இல்ல,
மதனே நீ இங்கிட்டு முன்னாடி நீ
கரெக்டாக தான் இருக்கு.
இருக்கா கரெக்டா?
ஏ அவன்
சவுண்ட் கேட்கலையா?
One two three start.
ஆமா மரத்துல இருக்கு மாமா. அவன் அதுக்கு மேல இருக்கியா? புரியா?
One two.
இருடா இருடா,
இல்ல இல்ல புரியுது குடு மாமா. மரத்துல இரு.
எதுக்குடா என்ன என்ன மரத்துல சொல்ற?
ரெண்டு இலை புடிங்க குடு. வீட்டுக்கு வந்து ஊது மாமா. சரி மரத்துல ஏற மாட்டியா? சரி உப்பு முட்டையா வச்சு போற.
பக்கத்துல வரமாட்டேங்கிறான் பாருடா.
பயமா இருக்கியா? மரத்துல ஏறுமா?
எதுக்குடா என்ன மரத்துல
இலை புடிச்சு ஊது மாமா. மரத்துல ஏற மாட்டியா? அப்ப உப்பு முட்டையா சூப்பரு. காப்பாற்று.
மாமா மரத்துல ஏறு மாமா, ரெண்டு இலை புடிங்க கொடு.
ஆ? எதுக்குடா? என்ன எதுக்குடா இலை பிடிங்கி தர சொல்ற?
பீப்பி செஞ்சு ஊதுவோம் மாமா. மரம் ஏற மாட்டியா? அப்ப உப்பு முட்டையாச்ச மரு. ஐயோ மாமா விட்டுருமா.